வணக்கம் அன்பு நண்பர்களே. அடேங்கப்பா, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முதல் முறையாக ஒரு துல்லியமான காய் நகரத்தில் நோக்கி நகர்ந்திருக்காரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadipalaniswamy அவர்கள். அந்த காய் நகர்த்தல் மட்டும் பளிச்சிருச்சுன்னா அடுத்து கிட்டத்தட்ட ஓராண்டு காலமும் அதிமுக பீக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்ன காய் நகர்த்தலை நோக்கி அதிமுக நகர்ந்துட்டு இருக்கு? வாங்க இந்த வீடியோவில் முழுசாவே பேசலாம். தமிழ்நாட்டில் சமகாலத்தில் மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கக்கூடியவர் Aadav Arjuna. Voice of common அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னோட ஒரு தேர்தல் வியூக அமைப்பு மூலமாக ரொம்பவே பிரபலமானவர். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு. அங்கே விசிகால நடந்து முடிந்த அண்மையில் நடந்த இரண்டு மாநாடுகள் அந்த கட்சி நடத்தியிருந்தாங்க. ஒன்று வெல்லும் ஜனநாயக மாநாடு, அது திருச்சியில் நடத்தினாங்க. இன்னொரு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடத்தினாங்க, மது ஒழிப்பு மாநாடு. அந்த ரெண்டு மாநாட்டுக்கும் அவர் தான் ஸ்கெட்சு போட்டார், ரூட்டு போட்டார், ஆட்கள் வரவுகிறதுலேருந்து அதனுடைய ப்ரமோஷன் வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்ததே வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு தான். tholthirumavalavan அவர்களே ஒரு கட்டத்தில் குளிர்ந்து போய் அவருக்கு மிக முக்கியமான மாநில பொறுப்புகளில் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை aadav அர்ஜுனாவுக்கும் கொடுத்திருந்தார். ஸோ எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்து அப்படிங்கக்கூடிய வகையில் போய்கிட்டு இருந்தப்போ தான் அம்பேத்கர் விழாவில் அவர் சர்ச்சையாக பேசுகிறாரு. தொடர்ந்து thirumavalavan அவர்கள் aadav அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்ணுறாரு. எல்லாமே உங்களுக்கு கதைகள் தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்டத்தில் aadav அர்ஜுனா விசிகா விட்டு வெளியேறவும் செஞ்சிட்டார். இப்போ aadav அர்ஜுனா எங்கே போவார் அப்படிங்கிறது கேள்விக்குறி. அவர் விஜய் கூட தான் நெருக்கம் காட்ட போகிறாரு. ஏன்னா அவர் விஜய்க்கே இனிமேல் தேர்தல் வியூகம் வகுக்கலாம் அப்படிங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கு. சைக்கிள் கேப்பில் ஆட்டோ போன மாதிரி எங்களையும் ஆட்டத்தில் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு காய் நகரத்தில் தொடங்கியிருக்காரு edappadipalaniswamy அவர்கள். அதற்கு நேற்று நடைபெற்ற அதிமுகவுடைய பொதுக்குழு தான் பிள்ளையார் சொல்லியும் போட்டிருக்கு. அப்படி என்ன பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு அப்படின்னா, நேற்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadipalaniswamy அவர்கள் பொதுக்குழுல ஒரு உரையாற்றினார். பொதுவாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் ஆண்டுக்கு 2 முறை செயற்குழுவை கூட்டணும், ஒரு தடவை பொதுக்குழுவை கூட்டணும். அந்த வகையில் தான் நேற்று இரண்டாவது முறையான செயற்குழுவையும் முதல் முறையான பொதுக்குழுவையும் ஒரே கூட்டத்தமாக காலையிலையும் மதியமாக அவர் நடத்தியிருந்தார். ஒரே நிகழ்வாக அடுத்தடுத்து நடத்தியிருந்தார். அந்த நிகழ்வில் edappadipalaniswamy அவர்கள் பல விஷயங்கள் பேசினார். திமுக ஆட்சி மேலே மக்களுக்கு இருக்கிற அதிருப்தி அப்படிங்கிறத தொடங்கி பல விஷயங்கள் அவர் கோடிட்டு பேசினாலும் பேச்சோட பேச்சா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். இதை நோட் பண்ணிங்களா மக்களே அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் ஒரு விஷயத்தை பேசியிருந்தார். அதிமுகவில் விரைவிலேயே புதிய அணி ஒன்று உருவாக போகுது. அந்த அணியினுடைய பெயர் அதிமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பையும் edappadipalaniswamy அவர்கள் செஞ்சிருந்தார். அதிமுகவில் இதுவரைக்கும் அமைப்பு ரீதியாக பல அணிகள் இருந்தாலும் கூட சமீபமாக உதயமான அணி அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அப்படிங்கக்கூடிய அமைப்பு தான் ரொம்ப பிரபலமான அமைப்பாக இருந்துச்சு. அதற்கு பின்பு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இந்த அணியை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்து பெரிய அளவில் அறிவிக்கப்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு அணினா அதிமுகவுடைய IT wing, தகவல் தொழில்நுட்ப பிரிவு. அதற்கு அடுத்தபடியாக ஒரு ஒட்டுமொத்த அதிமுகவினருக்கும் ஒரு புதிய அணி வரப்போகுது அப்படின்னு செய்கை கொடுத்து ஒரு அணியை உருவாக்க போகிறதா சொல்லியிருக்கக்கூடியதா விளையாட்டு மேம்பாட்டு அணி. இது ஏற்கனவே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட இப்படி ஒரு அணி இருக்குது. இந்த அணியினுடைய மாநில செயலாளராக தயாநிதி மாறன் அவர்கள் இருக்காங்க. இப்போ அதிமுக இந்த அணியினுடைய தொடங்குவதற்கு பின்னாடி இதனுடைய மாநில செயலாளராக நம்ம ஏன் aadav அர்ஜுனாவை நெருங்கி பார்க்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு காய் நகரத்தில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. aadav அர்ஜுனாவை ஏன் நெருங்கணும்னா, aadav அர்ஜுனா மிகச்சிறந்த விளையாட்டு வீரர். இன்னும் சொல்லப்போனால் கூடைப்பந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பேஸ்கெட் பால் ஃபெடரேஷனோட தமிழ்நாடு பிரசிடெண்டாகவும் இருந்தவர் aadav arjuna. அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டவர். இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷன்லையும் அவர் பொறுப்பில் இருந்தவர். ஸோ அவர் பள்ளி காலத்தில், கல்லூரி காலத்துலலாம் ஒரு சிறந்த பேஸ்கெட் பால் பிளேயராகவும் இருந்தவர். ஸோ அவருக்கு ஒரு ஸ்கெட்ச் போடுற விதமாக தான் எங்கள் கட்சியில் ஒரு புதிய அணி உருவாக போகுது, அந்த அணியினுடைய பெயர் விளையாட்டு மேம்பாட்டு அணி, அந்த அணியினுடைய மாநில செயலாளர் பொறுப்பையே உங்களுக்கு தரைக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு தூபம் போடுறதுக்கான முயற்சி இறங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுனும் ஆதவ் அர்ஜுனாவும் ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோணமும் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா எப்படினாலும் விசிகால இனிமேல் இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டாரு, விசிகா விட்டு வெளியேறிட்டாரு. ஸோ இந்த நேரத்தில் அவருடைய அடுத்த சாய்ஸ் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னோட அமைப்புக்கு தேர்தல் வேலை செய்யக்கூடிய பொறுக்கை மட்டும் பண்ண போறாரா அல்லது தன்னை முன்னிலைப்படுத்துகிற விதமாக ஏதாவது கட்சியில் இணைய போறாரா அப்படிங்கக்கூடிய இரண்டு வாய்ப்புகள் அவர் முன்னாடி இருக்கு. ஸோ அவர் இப்போ வந்து விஜய் கட்சியில் சேரலாம் அப்படின்னா 0வில் இருக்கிறத 10ஆவோ 15ஆவோ மாற்ற முடியும். அதிமுகவில் இணைத்துக் கொள்கிறப்ப 20ல் இருக்கிறத 40ஆக கொண்டு வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இலக்கு இருக்கு. ஸோ அவர் அதிமுகவில் இணைகிறதுக்கான முயற்சிகளை, முன்னெடுப்புகளை நம்ம முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வலையை தான் வீசியிருக்கு அதிமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி என்பதன் மூலமாக. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் ஒரு அணியினுடைய மாநில செயலாளராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பதவி. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய காலத்தில் பல அணியினுடைய மாநில செயலாளர்கள் யாருன்னு ஒரு பத்திரிகையாளராக இருக்கிற எனக்கே பேர் தெரியாது, வெகு சில அணிகளுக்கு கூட பேர் தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ரொம்ப குறிப்பாக ஆர்பி உதயகுமார் போன்றவர்கள் இருக்கக்கூடிய துறைகளில் வேண்டாம், அவர்கள் இருக்கக்கூடிய அணிகளுடைய பெயர் தெரியுமே ஒழிய பெரும்பான்மையான அணிச்செயலாளர்களுடைய பெயரே இன்னைக்கு ஊடகவியலாளர்களுக்கே தெரியாது. அப்படியான காலகட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா இந்த சான்ஸை ஏற்றுக்குவாரா, ஏற்றுக்கிட்ட ஒரு கோலோச்சுவாரா, அதிமுக இந்த காய்நகரத்தில் நோக்கி தான் போக போதாங்கிறதையும் நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.